அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை, சித்திரை நட்சத்திரம். மோதிர விரல், சூரிய விரல் என்றும் சொல்லுவார்கள். இந்த விரல் செல்வாக்கினை கொடுக்கும் விரல். ஒருவர் பெறுகின்ற ஐஸ்வர்யம், பதவி, பட்டம், உயர்வு அனைத்தையும் சொல்லும் இடம் இந்த இடம். சூரியனும் செவ்வாயும் தான் ஆளுமைக்கு, அரசியலுக்கு, அரசியல் தலைமைக்கு சூரியனும் செவ்வாயும் தான். அதில் மிகப்பெரிய ராஜகிரகமான சூரியனுக்கு இந்த இடம். எனவே செல்வாக்கு கொடுத்தது சரியான ஒரு மதிப்பீடு. மூன்று அங்குலாசிகள் உண்டு. இந்த முதல் அங்குலாசி எதை சொல்லும்? செல்வாக்கினை பெறுவதற்கு இவர் தகுதியானவரா? அந்த செயலை இவர் திறம்படச் செய்வாரா என்றெல்லாம் அவர் உள்ளிருக்கும் ஆற்றலை சொல்லுகின்ற இடம் அந்த முதல் அங்குலாசி. எல்லோரும் பேசுகின்றார்கள், மேடை ஏறி ஆயிரக்கணக்கானோர் பேசுகின்றார்கள். ஒரு சிலரது பேச்சுகள் மட்டுமே ஏன் நிற்கிறது? மக்கள் மனதில் ஏன் நிற்கிறது? அது இதன் காரணமாகத்தான். அந்த உள்ளிருக்கும் ஆற்றல் காரணமாக. அந்த ஆற்றலை சொல்லுகின்ற இடம் மோதிர விரலின் முதல் அங்குலாசி. நீளமாக இருந்தாலோ அல்லது இந்த இப்படி வைத்து பார்க்கும்போது கொஞ்சம் உப்பி இருப்பது போல், ஒரு வளைவு போல், உப்பலான வளைவு இப்படி இருந்தால் இந்த குணம் மிகுதியாக இருக்கும். இரண்டாம் அங்குலாஸ்தி அவரது செயல்பாடுகள். எண்ணம் இருக்கிறது, ஆற்றல் இருக்கிறது, தகுதி படைத்தவர்தான். ஆனால் உழைக்கவில்லை என்று சொன்னால் ஒன்றுமே இல்லை. உழைக்கும் இந்த விஷயத்தில் எப்படி உழைப்பார், உழைப்பு இருக்கிறதா, எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை சொல்லுகின்ற இடம் இந்த இரண்டாம் அங்குலாஸ்தி.
மூன்றாம் அங்குலாசி இந்த அறிவு, இந்த செயல்பாடு, இவைகளால் இவர் அடையும் நிலை என்ன என்பதை சொல்லும். மற்றும் இந்த மோதிர விரலின் மூன்றாம் அங்குலாஸ்தி கீழே பிளவுபட்டிருந்தால் ரேகை கெட்ட பெயரை சம்பாதிப்பார். சாஸ்திரம் சொல்லுகிறது. அங்குலாஸ்திக்கின் அடியில் ரேகை இருக்கும், அந்த ரேகை நேராக இருக்கும். சில நேரங்களில் சிலருக்கு பிளவுபட்டு இருக்கும். மோதிர விரலின் மூன்றாம் அங்குலாசியில் அந்த ரேகை பிளவுபட்டு இருந்தால் கெட்ட பெயரை சம்பாதிப்பார் என்றும் சொல்லுகிறது. ஆக மோதிர விரல் ஒரு மனிதனுடைய செல்வாக்கு, அவருடைய எண்ணம், செயல்பாடு, இந்த செயல்களால் அவர் அடையும் நிலை, இவைகளை சொல்லும். அன்பர்களே, இன்று மோதிர விரலை பார்த்தோம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, மிகவும் கஷ்டப்பட்டு ஒரு கஷ்டத்தை தீர்த்து வைப்பீர்கள். நீங்கள் எதிர்பாரா கஷ்டம் ஒன்று வந்து அதை நீக்குவதற்காக நீங்கள் கஷ்டப்பட்டு கடைசியில் நீக்கி மகிழ்வீர்கள். ரிஷபராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி வரவேற்பு, விரும்பி வரவேற்பார்கள். மறுபாதி தேவையற்ற செலவீனங்கள் உங்கள் மீது சுமத்தப்படும். மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி செலவீனங்கள், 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 தேவையற்ற செலவீனங்கள், செலவு ஆகக்கூடாது என்று எண்ணி அதற்காக செய்யும் செலவும் இதில் அடங்கும். மறுபாதி எதிர்பாரா பண வரவுகள், ஈடுகட்டும் வகையில் பண வரவுகள். மொத்தத்தில் மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது.
கடகராசி அன்பர்களே, புகழ் பெற வேண்டும், தனித்து நிற்க வேண்டும், உயர்ந்த இடத்தை பிடிக்க வேண்டும். அதற்கு என்ன செய்தால் இது நடக்கும் என்று ஆராய்ந்து ஒரு வழியினை கண்டுபிடித்து அதன் வழி நடந்து இதனை நீங்கள் பெறுகின்ற நாளாக காட்டுகிறது. சிம்மராசி அன்பர்களே, உங்களது திறமையையும் நேர்மையையும் இன்று காட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. காட்டுவீர்கள். காட்டி எதை பெற்றால் உங்களுக்கு மகிழ்ச்சியோ அதை பெறுவீர்கள். இந்த நாள் நீங்கள் விரும்பியதை பெறும் நாள். கன்னிராசி அன்பர்களே, உங்கள் லட்சிய பயணத்தில் என்னென்ன தடைகள் வரும், எப்படியெல்லாம் எதிர்ப்புகள் வரும் என்பதை தெளிவாக நீங்கள் அறிந்து கொள்ளும் நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, நாளைய நன்மையை மனதில் கொண்டு அதற்கு என்ன பேச வேண்டும், யார் யாரிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றிய ஒரு தெளிவு இன்று உங்களுக்கு கிடைக்கும். விருச்சக ராசி அன்பர்களே, எதிர்பார்த்த லாபம் உண்டு. இந்த லாபம் யாரால் கிடைக்கும்? உங்களாலா? இல்லை. நண்பனாலா? இல்லை. வீட்டாராலா? இல்லை. யாரால்? உங்கள் விரோதியால் கிடைக்கும். இப்படி ஒரு வினோதம் இன்று உங்களுக்கு நடக்கும். தனுசு ராசி அன்பர்களே, நன்றாக யோசித்து பார்த்து யாருக்கும் எளிதில் புலப்படாத ஒரு ரகசிய வழி உங்களுக்கு மட்டும் தெரிய வந்து அதை பிரயோகப்படுத்தி எடுத்த செயலில் மாபெரும் வெற்றியை காண்பீர்கள். இந்த நாள் நீங்கள் ஒரு சாதனையை படைக்கும் நாள்.
மகர ராசி அன்பர்களே, சாஸ்திரம் காட்டும் வழிப்படி நடந்து மாபெரும் நன்மையை நீங்கள் அடையும் நாள் இந்த நாள். கும்பராசி அன்பர்களே, இந்த வேலையை எப்படி செய்தால் நன்றாக இருக்கும் என்ற ஒரு ஆராய்ச்சி சில நாட்களாகவே தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. உங்களுக்கு வழி கிடைக்கவில்லை. இன்றைய தினம் தற்செயலாக ஒரு வழி கிடைக்கிறது. அசரீரி போலவோ அல்லது ஒரு பத்திரிகையின் மூலமாகவோ அல்லது யாரோ ஒருவர் சொல்லியோ எப்படியோ ஒரு யோசனை கிடைக்கப் பெறுகின்றீர்கள். அந்த யோசனைப்படி நடந்து வெற்றியும் பெறுகின்றீர்கள். இந்த நாள் நீங்கள் வெற்றி பெறும் நாள். மீனராசி அன்பர்களே, பேச்சாலும் நடத்தையாலும் உங்களுக்கு மேல் உள்ளவர்களை நீங்கள் கவர்ந்து ஒரு பட்டத்தை இன்று பெறுவதாக காட்டுகிறது. இந்த நாள் நீங்கள் பட்டம் பெறும் நாள். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.